ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான எறா தொக்கு எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இந்த எறா தொக்குக்கு ரொம்ப இல்லைங்க, ஒரு 5 பீஸ் எறா இருந்தாலே போதும். நீங்கள் வந்துட்டு சூப்பராக செஞ்சு அசத்திடலாம். ஒரு பிளேட் சாப்பாடாக இருந்தாலும் இந்த எறா தொக்கு ஒரு ஸ்பூன் இருந்துச்சுன்னா போதும். அப்படியே சுட சுட சாதத்தோடு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா அதோட டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இன்றைக்கி செஞ்சு நாளைக்கு சாப்பிட்டீங்கன்னா அந்த டேஸ்ட் அதை விட சூப்பராக இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட இந்த எறா தொக்கை எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் பார்த்தீங்கன்னா இந்த எறா தொக்கை இன்றைக்கி இந்த தோசைக்கல்லில் தான் செய்ய போகிறேன். ஸோ ஃபஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு கரண்டி அளவுக்கு தேங்காய் எண்ணெய் நான் யூஸ் பண்ணுறேன். முடிஞ்ச வரைக்கும் இந்த எறா தொக்கை தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், ரொம்பவே தூக்கலாக இருக்கும். ஸோ இந்த தொக்குக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால நான் பார்த்தீங்கன்னா ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெயை இதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். கடுகும் சீரகமும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா 2 கொத்து கருவேப்பிலையை இதில் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு 3 பல் பூண்டை நசுக்கிட்டு அதையும் இதோட சேர்த்திட்டு நல்லா அந்த பூண்டு வந்துட்டு வதங்கணும். லைட்டாக கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் வதங்கினாலும் சரி. ஸோ இந்த மாதிரி இந்த தேங்காய் எண்ணெயில் பூண்டை வதங்க விடும்போது அந்த ஒரு டேஸ்ட் வந்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால பூண்டை நல்லா இந்த எண்ணெயில் வதங்க விட்டுடலாம். பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நல்லா ஒரு பெரிய சைஸில் ஒரு வெங்காயத்தை மெலீஸாக கட் பண்ணிவிட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்துட்டு எறா வாங்கும்போது ஒரு 1/4 கிலோ வாங்கினாலும் அதில் ஒரு 4-5 பீஸை இந்த மாதிரி போட்டு தொக்கு செஞ்சுருவேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். சைடில் ஒரு ஊறுகாய் மாதிரி வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தொக்கு செய்யும்போது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சாதம் போட்டுட்டு சுட சுட சாதத்தோடு இந்த தொக்கை தான் பார்த்தீங்கன்னா போட்டுட்டு பிணைஞ்சு சாப்பிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த குழம்பாக இருந்தாலும் அது வந்து தோற்று போயிடும். அந்த அளவுக்கு இந்த தொக்கு வந்து டேஸ்டியாக இருக்கும். இப்போ இந்த வெங்காயத்தை வந்துட்டு லைட்டாக இந்த எண்ணெயில் நம்ம வதக்கிக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியா பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். இந்த தனியா தூள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய ஸ்பூனில் நான் அளவு சொல்கிறேன். சின்ன ஸ்பூன் வேணால் கொஞ்சம் பெரிய ஸ்பூனு, ஏன்னா மசாலா கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் இதுக்கு நல்லாயிருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ஏன்னா நம்ம மிளகு பவுடரும் ஆட் பண்ணியிருக்கோம், அதனால மிளகாத்தூளை பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. பட் இந்த தொக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காரமாக இருந்தால் சாப்பிட நல்லாயிருக்கும். இப்போ இந்த எல்லா மசாலாவும் அதோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம இந்த வெங்காயத்தோட சேர்த்திட்டு வதக்கிக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பையும் சேர்த்திட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிடலாம். இப்போ அந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல் எல்லாம் போனதுக்கப்புறமா இதில் எறாவை ஆட் பண்ணிக்கலாம். எறாவை பார்த்திங்கன்னா நல்லா கழுவிட்டு அந்த தண்ணியை வந்துட்டு வடியை வச்சு எடுத்து நான் இப்போ இதில் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் 2 பீஸ் எறாவை இதில் சேர்த்தாலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த தொக்கு டேஸ்ட்டாக தான் இருக்கும். நான் பார்த்தீங்கன்னா ஒரு 10லேருந்து 15 பீஸ் எறாவை வந்துட்டு இதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ இந்த எறாவை சேர்த்திட்டு இது கூட நம்ம என்ன பண்ணணும்னா புளியை வந்துட்டு நல்லா திக்கான புளியை வந்து கொஞ்சம் கரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். அந்த புளியை வந்து இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்துட்டு ஒரு 2 நாள் வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா புளியை கொஞ்சம் அதிகமாக சேர்த்திக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு புளி பேஸ்ட்டை வந்துட்டு இதில் ஆட் பண்ண போகிறேன். புளியை சேர்த்திட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு மூடி போட்டு இதோட தண்ணி வந்து எறா வந்து கொஞ்சம் தண்ணி விடும். அந்த தண்ணி பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம வேக வச்சுக்கலாம்.
இப்போ பாருங்கள், தொக்கில் லைட்டாக அந்த எறா வந்து தண்ணி விட்டுருக்கு. ஸோ இந்த தண்ணி உங்களுக்கு மொத்தமாக வற்றி ரொம்ப ஒரு மாதிரி வந்துட்டு ட்ரையாக இந்த தொக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கொஞ்சம் நேரம் கிளறி இந்த தண்ணியை வற்ற விடலாம். இல்லை இதோடையே வந்துட்டு சாப்பிட உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் இதோடவே வந்து இறக்கிடலாம். நான் லைட்டாக வற்ற விட்டுட்டு இதை நான் இறக்கிக்கிறேன். அவ்வளோதாங்க, சூப்பரான எறா தொக்கு ரெடி. ஸோ நீங்களும் கண்டிப்பாக இந்த ரெசிபி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை செஞ்சுட்டு சுட சுட சாதத்தோடு போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா இதோட டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.